தனது அப்பாவுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சதில்லை. இறப்புக்கு முன் சிவாஜி சொன்ன ஆசை மகன் ஸ்தானத்தில் நடத்தி கொடுத்த தலைவர் Rajinikanth. நடிப்பில் பல்வேறு பரிணாமங்கள் காட்டி தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் என மிக முக்கியமான அந்தஸ்தை பெற்றதுடன் மட்டுமல்லாமல் பல ஆண்டுகள் தனது நடிப்பு சாம்ராஜ்யத்தை நடத்தியவர்தான் நடிகர் சிவாஜி கணேசன். இன்றைய காலத்தில் நடிப்பில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் இளைஞர்களுக்கு கூட பல ஆண்டுகளுக்கு முன் சிவாஜி நடித்த கதாபாத்திரங்கள் உத்வேகத்தை அளிப்பதுடன் மட்டுமல்லாமல் எப்படி ஒரு காட்சியில் நடிக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக விடுதலை, படிக்காதவன், படையப்பா போன்ற படங்களை சொல்லலாம். அவர் தலைவருடன் நடித்த எல்லா படங்களுமே மெகா ஹிட் திரைப்படங்கள். நடிகர் திலகம் அவர்கள் தனது 72வது வயதில் கடந்த 2001ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி உயிரிழந்தார். அவரது மறைவால் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் கதிகலங்கி போனது. அவரது இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் பலரும் கதறி துடித்தனர். இந்த நிலையில் சிவாஜி இறப்பதற்கு முன்பே தலைவர் Rajini யிடம் அவர் தெரிவித்த விஷயம் பற்றிய தகவல் தற்போது பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது. சிவாஜி கணேசன் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக ஒரு முறை தலைவர் Rajini யிடம் பேசி கொண்டிருந்த போது, நான் செத்தா கண்டிப்பாக நீ வருவல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு தலைவர் Rajini யும் என்னப்பா சொல்கிறீங்க என அதிர்ச்சியுடன் கேட்க, இல்லை வயசாகிட்டே போகுது, நீ வேற அமெரிக்கா இமயமலைன்னு அடிக்கடி வெளியூருக்கு போயிடுற, அதனால தான் கேட்டேன் என சிவாஜி கணேசன் தெரிவித்துள்ளார். இறுதி வரை உங்கள் கூடவே இருப்பேன்பா என கூறி தலைவர் Rajinikanth அவர்கள் சிவாஜி அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்கையும் காப்பாற்றினார். நடிகர் திலகத்தின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு கடைசி வரை இருந்தார் தலைவர் Rajini. இது பற்றி அவரே ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்த நிலையில் தனது தந்தைக்கு கூட இறுதி ஊர்வலத்தில் கூட இருக்கவில்லை என தலைவர் Rajini தெரிவித்தது அப்பா ஸ்தானத்தை விட உயர்ந்த இடத்தில் சிவாஜியை அவர் பார்த்துள்ளார் என பலரும் கலங்கி போய் குறிப்பிட்டு வருகின்றனர்.